உலகில் கண்ணே நீ எவ்வாறு இருக்க வேண்டும்?
அண்ணா எப்படி அண்ணா?
தங்கா அரும தங்கையே பெருமையாகவே, அரும தங்கையே பெருமை வாழ்வாய், செல்வ தங்கையே சீராக வாழ்வாய், புத்தி சிறந்த உத்தம தங்கையே அது மனிதன் சித்திரா வாழ்வாய்.
அண்ணா
கேளுமடா கண்ணே பாஞ்சாலி, எனதுடைய அருளாசியோடு எந்த குறையும் இல்லாமல் நீர்வழியாக இவ்வுலகில் நீ வாழ வேண்டும் என்று உன்னை வாழ்த்திருக்கிறேன் அம்மா.
சொல்லுங்களே அண்ணா நாராயணா. ஆமா, இல்லாமல் என்று அண்ணா தங்களுடைய ஆசீர்வாதம் நான் செய்த பாக்கியம் அண்ணா, பாக்கியம்.
சரி, அப்படி இருந்தாலும் தங்கா இப்படி வாமா.
அண்ணா ஏன் அண்ணா?
தங்கா, நீ இப்படி செய்வாய் என்று ஒரு கணமா நினைத்து பார்க்கவில்லை நான்.
அண்ணா என்னண்ணா சொல்றீங்க? நான் என்ன தவறு செய்தேன் அண்ணா?
உலகத்தில் யார் வேண்டுமானாலும் தவறு செய்யலாம், ஆனால் இந்த காரியத்தை நீ செய்யலாமா?
அண்ணா ஏதாகிலும் நான் தவறு தீங்குகள் செய்து விட்டேனா?
அப்ப கம்முன்னு இருங்கடாப்பா.
என்னன்னா தவறு செஞ்சேன் அண்ணா?
தங்கை பாஞ்சாலி, யார் வந்து யாரை வணங்குவது?
அண்ணன் பாதத்தை தங்கை வணங்குகிறேன்.
அப்படி கிடையாது அம்மா. உன்னுடைய பாதம் எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா தங்கா?
எப்படி அண்ணா? அண்ணா
அப்படி இருந்து பார்த்த உடனே அம்மா துருபதே என் தலத்தில் வந்த சிங்காரி, என்னை சிறை புரிந்து அருள் புரிவாய் ஓங்காரி. குருகுலந்தனிலே பிறந்தாய் உன்னை மக்களை வரை மணந்தான். குருகுலந்தனிலே பிறந்தாய் உன்னை மக்களை வரை மணந்தான். காளிய நீலிய சூழிக பாடி கேளுமடா தங்கை பாஞ்சாலி, யார் வந்து யார் பாதத்தில் விழுவதம்மா?
சொல்லுங்களே அண்ணா நாராயணா. நான் தான் அண்ணா உன் பாதத்தை வணங்கணும்.
தங்கா, இந்த யுகத்தில் ஒரு தாயுடைய அங்கத்தில் கருவுருவாகி நான் பிள்ளையாக பிறந்தவன்.
அண்ணா
நீ அவ்வாறு பிறக்கவில்லை.
பிறந்திருக்கிறீர்கள் எப்படி?
அக்னி சுவாலை என்று சொல்லக்கூடிய நெருப்பில நீ பிறந்தவள்.
உண்மைதான் அண்ணா.
உன்னுடைய பாதத்தை தான் நம்ம நான் வணங்க வேண்டும்.
அண்ணா ஏற்கனவே எந்த ஜென்மத்தில் செய்த பாவமோ இந்த ஜென்மத்தில் விதித்த விதியோ நான் இப்படி காட்டிலும் மேட்டிலும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன்.
எங்க? ஆமா
இந்த பாவத்தை துளைக்க உயர்வாக இருக்கக்கூடிய அண்ணன் ஆண்டவராகப்பட்ட தாங்கள் என் பாதத்திலே விழுந்து இந்த பாவத்தை எத்தனை ஜென்மத்தில் அண்ணா நான் கழிக்க போகிறேன்?
ஆமா, அப்படியா தங்கா, நீ சொல்வதெல்லாம் உண்மைதான்.
அண்ணா
நீ சொன்னால் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும்.
உண்மைதான் அண்ணா.
ஆமா,
உலகத்தில் ஆண்கள் என்பவர்கள் ஒரு படி மேல், பெண்கள் என்பவர் ஒரு படி கீழ்.
மேல்தான். ஆமா,
நீங்கள் ஆண் பரப்பு மேலானவர்கள், நாங்கள் பெண் பரப்பு உங்களுக்கு இணையாக கீழானவர்கள் அண்ணா.
அப்படியா?
அப்படி இருக்க அதிலும் எனக்கு அண்ணா வல்லவா தாங்கள் தாங்கள் பணியலாமா அண்ணா?
ஆமாம்மா, சரியாகட்டும் கண்ணே. தங்கா, ஏம்மா?
அண்ணா அப்படி இருந்தாலும் நீங்க பாக்குற பார்வையே எனக்கு சரியில்லை அண்ணா.
ஆமா தங்கா, இந்த நாளில் பார்த்ததுமே உன்மேல எனக்கு என்று மலர் ஆசை வந்திருக்கிறது.
அண்ணா பார்த்ததும் என்னன்னா சொல்றீங்க அண்ணா? என்ன இது விபரீதம்? ஆசை என்று சொல்கிறீங்களே, என்னன்னா ஆசை இது?
தங்கா, தவறாக நினைக்க வேண்டாம்.
அண்ணா
பார்ப்பவர்களும் கண்ணன் அண்ணன் இருந்து இவ்வாறு பேசுகிறேன் நினைக்க வேண்டாம்.
ஓஹோ,
இந்த வேடத்தின் மீது எனக்கு ஆசை.
இந்த குறவேடத்தின் மீதா?
இந்த குறவிடத்தை என்று நான் பார்த்ததில்லையா, அதனாலதான் என் கண்ணை பட்டிவிடும் போல இருக்கிறது அம்மா.
அப்படியா? எப்படி அண்ணா இந்த?
இருந்தாலும் நிஜத்தில் இருக்கக்கூடிய ஜாதியில் பிறந்தவர்களுக்கு கூட இது அம்சமாக இருக்காது.
ஓஹோ, எப்படி அண்ணா?
இந்த வேடம் உனக்கு எவ்வாறு இருக்கிறது தங்கா?
அண்ணா
அமைந்ததம்மா இந்த வேடம் அருமை தங்கையாளே. அமைந்ததம்மா இந்த வேடம் அருமைய தங்கையாளே. தங்கையே மாலே தங்கையே கேளுமடா தங்கை பாஞ்சாலி.
சொல்லுங்களே அண்ணா.
ஒரே ஜாதியில் பிறந்தவர்களுக்கு கூட இந்த வேடம் பொருத்தமாக இருக்காது.
இருக்காது
அதற்கு மேலாக இந்த குரத்தி வேடம் உனக்கு அம்சமாக இருக்கிறதம்மா.
அம்மா. இப்படி பொருத்தமா இருக்கிறது என்று சொல்கிறீர்கள் அண்ணா.
ஆமா
எனக்கு பொருத்தமா இருந்தாலும் இருக்கட்டும், உங்களிடம் ஒரு வார்த்தை கேட்கலாம் என்று ஆசை அண்ணா.
ஆமா, தங்கை அவன் கேட்க நான் கோபிப்பதா?
அண்ணா கேட்கலாமா அண்ணா?
கேளும்மா. ஆமா,
குருத்தி உருவத்தோடு வந்தாம் இல்லாமல் என்னை அண்ணா குருத்தி உருவத்தோடு வந்தாம் இல்லாமல் என்னை அண்ணா கோவிந்தா எந்தவையா அண்ணா கோதையாளை அழைத்ததேனோ? அண்ணானே மாலன் கண்ணானே, அண்ணா கண்ணானே மாலன் கண்ணானே. ஆனால் கேளுங்களே அண்ணா நாராயணா.
சொல்லுமடா தங்கை பாஞ்சாலி.
இப்படி பொருத்தமா இருக்கிறது என்று குறவேடம் என்று சொல்கிறீர்களே அண்ணா.
ஆமா.
இந்த குரத்தி உருவத்தோடு வருத்தம் இல்லாமல் என்னை வரவழைத்த சேதிகள் சங்கதிகள் என்னன்னா?
ஆமா. ஓ, இப்ப நீ நினைக்கிறது வந்து அண்ணா குரத்தியாக வர சொன்ன வந்த பார்க்கறத பார்த்துட்ட, நான் இப்ப போறேன்.
ஆமா, பாத்துட்டேன். நான் இப்பயே போற சாமி, என்னால இந்த இப்படி எல்லாம் இருக்கவே முடியாது. நான் ஒரு நாள் இப்படி இருக்கவில்லை
மாதவா மாதவா, பார்த்தேன் தங்கை பாஞ்சாலி பேசக்கூடிய வார்த்தையை இந்த குரத்தி வேடத்தை பார்க்க விட நான் அழைத்தேன்.
சாமி யா. ஓஹோ,
எனக்கே இவ வேலை கொடுத்துருவா போலக்குது, விட்டுட்டா இவ போயிருவா காட்டுக்காவது.
ஆமா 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 சார்.
ஆனால் என்னுடைய வேலை முடியாது.
ஆகட்டும் ஆகட்டும்.
அன்றைய நாளையில் என் தங்கை பாஞ்சாலிகளும் சக்தி செய்திருக்கிறேன் இல்லையா?
ஓய்,
பதினெட்டு வருட சனி பலி கொடுக்கிறேன் என்று விட்டால் ஓடிவிடுவாள்.
ஆமா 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 சார்.
சரியான இடத்திற்கு அழைப்ப வேண்டும்.
பாரு பாரு பாரு.
தங்கா, இந்த குரத்தியாக உன்னை வரவழைத்த காரணம் எதற்காக தெரியும்?
அண்ணா. எதற்கண்ணா
உன்னை அனுப்புறேன் ஒரு இடத்துக்கு.
அனுப்புறியா?
ஆமா
எங்க ஏற்கனவே காட்டுலயும் மேட்லயும் கஷ்டப்படுறேங்க.
ஆமா,
உன்னை என்ன இப்ப சகாரா பாலைவனத்துக்கு என்ன அனுப்புறியா?
இல்ல இல்ல, எதற்காக குரத்தியாக வரவழைத்த தெரியுமா?
என்ன எதற்கண்ணா?
அதி பூரா நீ போவது தெரியுமா?
மேல சுத்துதா?
தெரியாதுமா.
ஆகட்டும் அண்ணா, ஆகட்டும் அண்ணா.
சரி, இருந்தாலுமா நீ செல்வது பட்டணத்தையும் தாண்டி போகிறாய், கானகத்தையும் தாண்டி போகிறாய்.
ஆமாண்ணா,
ஒண்டி ஒருவளாக செல்லும் போது எனக்கு எத்தனையோ ஆபத்துகள் வரும்.
ஆமா ஆமா,
வயதானவர்கள் போனாவே எத்தனை பிரச்சனைகள் சந்திக்க நேரிடுகிறது.
உண்மைதான் அண்ணா.
இந்த கண்ணியிலும் வயதோடு நான் சென்றால் கானகத்தில் வர ஆபத்தை நான் எப்படி தவிர்ப்பது?
அண்ணா, இந்த ரூபத்தோடு நீ என்னத்தான் வண்டா வந்தாலும் எனக்கு பாதுகாப்பா இருந்தாலும் ஒருத்த கையை பிடிச்சி இழுத்து என்னை கையை தொட்டாவே எனக்கு அது பெரிய தீட்டு.
வந்தாலும் ஆமா ஆமா ஆமா
மாற்றானுடைய கையும் கரங்களும் படக்கூடாது, அதுதான் கற்பு கரசிக்கு அடையாளம்.
ஆமா ஆமா.
அப்படி இருக்க நீ வண்டா இருந்து சுயரூபத்தோடு மாறி என்னை காக்கிறதுக்குன்னு ஒருத்த கையை பிடிச்சி இழுத்துட்டா என் கற்புக்கு பெண்ணாயிருமண்ணா. அப்படி என்னை காப்பதற்கு வேறு வழியே இல்லையா?
தங்கா, கவலை வேண்டாம்.
என்னன்னா
அதற்கு ஒரு ஆளை நான் கூட அனுப்புறேன்.
அங்க பாருன்னா, அந்த பையன் எப்ப இழக்கிறன்னு அவன் சிரிக்கிறான்.
அப்படியா
அவன் பண்ற சைகை உனக்கு தெரியல ஏமா.
அப்படித்தானா இருக்குது. இப்படி இருக்கும்போது எப்படி நான் இருப்பேன் அண்ணா?
தங்கா? உன்னுடைய இளைய கணவன் சகாதேவனை கை குழந்தையாக்கி இடுப்பில் கட்டி அனுப்புகிறேன், கவலை வேண்டாம்.
அது எதற்கண்ணா?
அதாவது ஒரு பெண்ணானவன் தன்னை தனிமையிலே சென்றால்தான் அடுத்தவர்கள் ஆசைப்படுவார்கள், வேறு விதமாக பார்ப்பார்கள்.
பார்ப்பார்கள்.
குழந்தையை பச்சிலும் குழந்தையை ஏந்தி சென்றால் தாய்மை எண்ணத்தோடு பார்ப்பார்கள்.
ஓ, தாய் என்ற உள்ளம்.
உள்ள வரும் தவறான கண்ணோட்டம் உன் மீது வராதம்மா.
ஆ, இது நல்லா நல்லதா தானா இருக்கு.
ஆமா.
எத்தனையோ நாடகத்துல பார்க்கிறேன். இன்னைக்கு எனக்கு வந்து கணவர் சகாதேவன் மாதிரி நான் பார்க்கவே இல்லைண்ணா. என் குழந்தையா வந்திருக்கிறேன் என் கணவர் சகாதேவன் இன்னைக்கு தான் எனக்கு மனசு திருப்தியா இருக்குது.
அப்படியா? அப்படி நல்லதுமா, நல்ல விஷயம்.
நல்லா மாத்தி கொடுத்துருக்கண்ணா. ஆகட்டும்ண்ணா. அண்ணா சரி, நான் அப்படியே சென்று நீ பாதுகாப்பிற்கு கணவனை குழந்தையாக்கினாலும் நீங்கள் வண்டாக வந்ததே உண்டானாலும் அப்படி நான் அங்கு செல்வேன்.
தங்க. ஆமா ஆமா ஆமா
அங்க போய் கூடமுறம் தத்தணும் குறி சொல்றதுக்கு வழி சொன்னீங்க, கூடமுறம் தத்தணும்னு சொன்னீங்க.
ஆமா ஆமா
நான் கூடமுறை ஏதோ கத்துக்கணும்னு ஒரு தெத்துறேன்னு வச்சுக்கோங்க.
ஆமா.
கூடமுறம் தெத்துக்குள்ள குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்ய வேண்டியிருக்கும்.
ஏனால் ஒரு பெண்ணானவள் வளைஞ்சு குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்யணும்.
ஆமா
அது முன்னுடைய வேலை இருக்கிறது. குறி சொல்லணும், கூட வரை தைக்கணும், வளைஞ்சு அந்த எடுக்கணும், இதை எடுக்கணும், எல்லாம் செய்யணும்டா.
ஆமா, எல்லாம் செய்யணும்.
ஆமா
அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய கழுத்தில் இருக்குது ஐவர் ராஜாக்கள் கட்டிய மாங்கல்யம்.
ஆமா.
உலகத்திலே எனக்கு தான் ஐந்து தாலி இருக்குது.
ஐந்து தாலி.
என்னை அறியாமல் குனிந்து நிமிர்ந்து நான் அந்த வேலையை செய்யும் பொழுது அந்த மாங்கல்யம் வெளிப்பட்டதே உண்டானால் அந்த சண்டால பெருந்துருவாக்குறா பாரு, சரியான ஆளு.
ஆமா. ஆமா. ஆமா.
அந்த தாலியை பார்த்த உடனே இவன் தான் பாஞ்சாலி தான் குறத்தியா வந்திருக்கிறான்னு சொல்லி அப்பயே கொண்டு போய் சிறையில போட்டுருவானா அண்ணா.
தங்கா, பெண்களுக்கு ஒரு தாலி தான்.
ஆமா
ஒரு தாலி கழுத்தில் இருக்கக்கூடிய மாங்கல்யமே வேலை செய்யும் போது வெளியில் தெரிகிறது.
ஆமா
ஐந்து தாலி அணிந்த என் தாலி வெளியில் தெரிந்தால் இவள்தான் பாஞ்சாலி என்று நினைத்து விடுவார்கள், சிறையில் தள்ளி விடுவார்கள்.
தெரியுமே.
அதற்கும் காரணம் நீதான் அண்ணா என்று சுட்டி காட்டுகிறாய்.
அப்பயே நீ கொண்டு போய் மாட்ட வைக்க போற அண்ணா.
தங்கா, கவலை வேண்டாம். உன்னோடு வருவது யாரு?
என்னுடைய கணவர் சகாதேவர் குழந்தையாக வருகிறார்.
சகாதேவன் கட்டிய தாலி மட்டும் தெரியும்படியாக ஆக்கியானம் செய்கின்றேன். மற்ற நான்கு தாலிகளை மறைக்கிறேன் அம்மா.
ஓ சரி, மிக்க பாக்கியமானேன் அண்ணா, இதுவும் நலம்தான்.
ஆமா.
அப்படி இருந்தாலும் மற்றும் ஒரு சந்தேகம்னா அண்ணா, இன்று நான் குரத்தியாக செல்கிறேன் அஸ்தினாபுரத்திற்கு.
என்னம்மா சந்தேகம்?
நான் சென்று மீண்டு வருவேன்.
ஆமா.
ஒரு நாளைக்கு என்னுடைய கணவன்மாருக்கு கணவன் மனைவினா சண்டை சச்சரவு இல்லாத குடும்பம் கிடையாது.
ஆமா. சண்டை இல்லாத வீடு சரித்திரத்தில் கிடையாது.
வீட்டுக்கு வீடு வாசப்படி.
ஆமா.
அப்படி இருக்கும்போது என்னை ஒரு நாள் என்னைக்காவது சண்டை வந்தா அதுல அஞ்சு பேர் இல்லையே நடுவர் இருக்கிறா பாரு, உங்க மச்சான் அர்ஜுனர்.
ஆமா. ஆமா. ஆமா.
அவர் என்ன சொல்லுவாரு? உங்க அண்ணன் குறமும் பேசி கேட்டு நீ குறத்தியா போன அடி குறத்தி குறம் நீ தான் சொன்னலன்னா உங்க அண்ணன் ஒரு குறமோ நீ ஒரு குறத்தி குறத்தி என்னை கேவலமா பேச மாட்டாங்களா?
என்னம்மா? அப்பயும் அப்பயும் என்ன சார் சொல்லணும்? ஓ,
உங்க அண்ணன் ஒரு சேலை திருடி வெண்ண திருடி நீ குறை திருடி என்னை கேட்பானே.
இதெல்லாம் சொல்லணும்னா நீ சொல்லி கொடுத்துருவ அவனுக்கு.
இல்லைன்னா அவரு அப்படி சொல்லுவாரு ஒரு நாளைக்கு.
அப்படியா தங்கா?
ஆமா ஆ
என்னதான் அன்பு பாசம் நேசத்தோடு இருந்தாலும் ஒரு நாள் ஒரு நாளாவது கணவன் மனைவிடத்தில் சண்டை வரும் இந்த உலகத்தில் அனைவருக்குமே.
வரும் ஆமாண்ணா.
அதை போன்று என்னுடைய கணவன்கள் ஐந்து பேர், ஐவரிலே ஒருவன் சேர்ந்து ஒருவனாவது சண்டை வரும்போது பொடி பொடி ஒன்னம் பேச்சை கேட்டு குரத்திய பணம் பொடி குரத்தின்னு சொன்ன எனக்கு கேவலம் தானே.
ஆ ஆமா ஆ ஆமாண்ணா, உங்க அண்ணன் குறும்பு பேசி கேட்டுன்னு போனியே அப்படின்னு கேட்பாருண்ணா.
அப்பயும் ஜாதியை சொல்லணும் நீ.
இல்ல என்னையும் குறத்தி ஆக்கியிருக்கல.
ஆமா தங்கா, அப்படி இருந்தாலும் அசினாபுரத்தில் உனக்கு ஆபத்து வந்தால் வரும் வருண்டா
வருமா? அப்ப நீ எல்லாம் தெரிஞ்சுதான் பண்ற.
இல்லை அப்படி நினைக்கணும், இப்படி நினைக்கணும் இல்லையா?
சரி வரும்.
எச்சரிக்கை இருக்கணும்ல.
சரி ஒரு கால் தெரிந்தா வரும்போது யாரை என்ன?
அப்படி சண்டை வரும்போது யாரை அனுப்புவேன் தெரியுமா? உனக்கு ஆபத்து அங்கு இருந்தால் ஐவர் நடைப்பிறந்த உன்னை கைப்பிடித்தானே பிள்ளை விளைத்து பெண்ணாகி மணந்த ஐவர் நடைப்பிறந்த ஆணழகன் அர்ஜுனன் ஒருவனாக அனுப்புகிறேனா?
ஆ ஆ ஆமா ஆ ஆ ஓ, அவரையே அனுப்பிடுற.
அவனை அனுப்புறேன்.
அப்ப நான் அவர் வந்தா என்ன ஆகும்?
உன்னை போடி குறைத்தினா போட குறவானிரு.
எது கட்டின கணவரை போடா குறவானா? ஏன் அண்ணா, ஏற்கனவே நீங்க என் காலில் உளுந்து கும்பிடுறீங்க, கட்டின புருஷனே போடா வாடான்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய இழுக்கான வேலை என்ன?
ஆமா, இப்ப பேசின அப்படிதான் ஆகி போச்சு. நீ போய் பாரு, இப்ப கல்யாணம் ஒரு பிள்ளைங்களை பாரு, வாடா போடான்னு தான் கூப்பிடுவாங்க அதிகமா.
இருந்தாலும் உங்க ஜாதியில வாடா போடான்னு சொல்வதெல்லாம் குற்றம் இல்லம்மா. போய் புளிய மரத்தடியில போய் பாரு உங்களுடைய சண்டையை.
புறபாசியில சொன்ன அண்ணா, இவங்களாம் புளிய மரத்தை இல்லைன்னா பஸ் ஸ்டாண்ட்ல வந்துட்டாங்கண்ணா.
அப்படியா?
ஆமா ஆமா
எங்க பார்த்தாலும் சண்டை வரும். அவங்க பேசுற பேச்சு இருக்கு அனைத்து வாடா போடா வரும்.
ஆமாண்ணா.
அதனால் கோடி குரத்தின போட குறவாணி அங்கே தோசை முடிஞ்சது.
ஓ, அப்படி சொன்ன தோசை இல்ல.
தோசம் கிடையாது.
சரி ஆகட்டும் அண்ணா. எத்தனையோ நாட்களாக இந்த பாவி பிறப்பெடுத்து பார் சபையிலே பங்கப்பட்டு நின்றேன்.
ஆமா. ஆமா.
அன்றும் சரி இன்றும் சரி என்னை காக்க நாதி இல்லாத பாவியாக இருந்தேன்.
ஆமா.
ஐந்து கணவர்கள் நெட்டை மரம் போல கட்டையாக நின்றார்கள்.
நின்றார்கள்.
ஒருத்த ஒரு மொண்டிக்கு பொண்டாட்டிய போனா கூட ஒரு பொண்டாட்டி கையை பிடிச்சி கூட கோபம் வந்து எழுந்து அடிக்க வருவான்.
ஆமா. ஆமா.
ஆனா வீர பலம் கொண்ட ஐவர் ராஜாக்கள் இருந்தும் நான் அவமானப்பட்டு நின்னேன் பார் சபையில.
இருந்தோம். ஆமா.
அன்று என்னை காத்தவரும் தாங்களே.
ஆமா.
இன்று பனிரெண்டு வனவாசம் வனவாசத்தில் எங்களை கண்ணை இமை காப்பது போல காத்தவரும் தாங்களே.
ஆமா.
அண்ணா, பாலும் கிணற்றில் தங்காணி விழுந்து சாகுன்னு சொன்னாலே நான் செத்துருவேன்.
உண்மைதாம்மா.
விஷத்தை குடித்து ஒரு கணமே மாண்டு விடும் என்று சொன்னாலும் நான் மாண்டு விடுவேன்.
ஆமா.
உங்கள் வார்த்தைக்கு பின்னம் கிடையாது அண்ணா. உலகத்தில் ஆண்டவருடைய கிருபா கடாட்சம் இருந்தால் போதுமண்ணா, இந்த ஆயுளை முடித்து விடலாம். தங்கள் சித்த பிரகாரமே சென்று வருகிறேன். ஆனால் நான் குறிவிருப்பதற்கான ஆக்கியானங்களை எனக்கு கொடுத்து அனுப்பினால் அப்படியே சென்று வருகிறேன் அண்ணா.
தங்கை பாஞ்சாலிகி, இதுவரை உனக்கு குறபாச தெரியாது, குரத்தியாக வேடம் தரித்ததும் கிடையாது.
அண்ணா தெரியாது, கிடையாது.
புதியதாக இருக்குது வேடமோ அந்த பாசையும் எனக்கு தெரியாது.
ஆமா, வர வேண்டும்.
கவலை வேண்டாம், உன் கூட நான் வந்தாலும் நீ சகல பாசைகளையும் நான் எதிர் முதன்மையிலிருந்து உணர்த்துவேன் தெரியுமா?
எதுல இருந்தண்ணா?
வேணுநாத குழல் இது.